விஜய் அவரோட பிறந்தநாள போக்கிரி, துப்பாக்கி இது மாதிரியான படங்களை ரீ ரிலீஸ் பண்றாங்க. சின்ன படங்களும் இதனால மறுபடியும் பாதிக்கப்படும் தானே சார்?
நிச்சயமாக பாதிக்கப்படும். இந்த வாரத்தில் வந்ததில் பெஸ்ட்டான படம்னா அஞ்சாமை. அது வந்து பரவலாக மக்கள்கிட்ட போய் சேர வேண்டிய ஒரு படம். இன்னொன்று, அவருக்குன்னு ஒரு இமேஜ் இன்னைக்கு இருக்குது. நாலுமே வந்து ஒரு ஷோவோட போயிடுச்சுன்னு வச்சுக்கிங்க. இல்லை அவர் பெரிய அரசியல் கட்சி நாளைய முதல்வர்ன்றாங்க, படத்தை போட்டு மறுநாள் தூக்கிட்டாங்கம்மா. இன்னொன்று, இப்போ விஜய் வந்து யாரெல்லாம் நம்ம பிறந்த நாளுக்கு படத்தை ரிலீஸ் பண்ணாங்கன்னு கணக்கு எடுக்க போகிறாரு, இல்லை ஃபோன் பண்ணி வாழ்த்த போகிறாரு, ரெண்டுமே கிடையாது.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. ம்.
எதுக்காக இந்த நேரத்தில் அதை செய்யணுங்கிறது
tamil cinema வில் மட்டும் தான் நடிக்கிறவங்களும் உடனே அரசியலுக்கு வந்துடுறாங்க அப்படின்னா அதை இவங்களுமே அடுத்தடுத்து பின்பற்றாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
வந்து mgr ஆரம்பித்து வச்ச ஃபார்முலா.
ம்.
எல்லாருக்குமே நாம தான் mgr ங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது.
ம்.
வருமானம் வருகிற ஒரு துறையை விட்டுட்டு நான் மக்களுக்காக செய்கிறேன்னு இறங்கி போகிறது நிச்சயமாக மக்களுக்காக செய்வதற்கு இல்லை, தன் மக்களுக்காக செஞ்சுக்கிறதுக்கு தான்.
ம்.
நீங்கள் சினிமா-வுக்கே எதுவும் பண்ணல. இப்போ விஜய் கேட்டாருன்னா முதலமைச்சர் செய்ய மாட்டாரா என்ன?
நாம் தமிழருக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் அவர் வந்து வாழ்த்து தெரிவித்தது மூலமா திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவங்களோட கூட்டணிகள்லாம் வரும்.
thirumaavalavan உக்கும் seeman உக்கும் அவர் வாழ்த்து தெரிவித்தது நிச்சயமாக எதிர்கால கூட்டணி கணக்கு தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
என்னுடைய அரசியல் பார்வை இதுதாங்கிறத மக்கள் மத்தியில் சூசகமாக அவர் சொல்லிட்டார்.
அந்த பாடல் மூலமா வந்து seeman உக்கு வாங்கின ஓட்டுகளுக்கும் அதுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குன்னுலாம் சொல்றாங்க.
நான் வந்து அதை நம்புகிறேன். இன்னைக்கு நாம் தமிழருக்கு அதிகரிச்சதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
Globe 360 presents இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு anthanan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
இந்த எபிசோடு எங்கே இருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் கலெக்ட் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் குண்டு தூக்கி போடுற மாதிரி நிறைய போஸ்டர்களும் நிறைய அப்டேட்ஸும் பார்த்ததுக்கப்புறம் இதை பற்றி பேசலாமே அப்படின்னு நான் வந்துட்டேன். என்ன அப்படின்னா மறுபடியும் ரீ ரிலீஸ் கல்ச்சர் அப்படிங்கிற ஒன்று நம்ம லாஸ்ட் இன்டர்வியூவில் பேசியிருப்போம் சார். இப்போ வந்து கில்லி படம் ரீ ரிலீஸ் ஆச்சு, அதனால நிறைய சின்ன படங்கள் வந்து ஓடலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. அதுக்கப்புறமா விஜயும் சரி, அது அந்த படத்தோட தயாரிப்பாளர்களும் சரி, தயாரிப்பாளர் சங்கங்களும் பேசி இனிமேல் ரீ ரிலீஸ் படங்களை வந்து படம் இல்லாத டயத்தில் நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பேசியிருந்தோம்.
ம் ம்
ஆனால் திரும்பவும் வர விஜய் அவரோட பிறந்தநாள போக்கிரி, துப்பாக்கி இது மாதிரியான படங்களை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ சொல்ல போனால் பகவதி படத்தையும் ரிலீஸ் பண்ணுறதா இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இப்போ வரக்கூடிய சின்ன படங்கள் மறுபடியும் தியேட்டர் வர ரிலீஸ் ஆகக்கூடிய சின்ன படங்களும் இதனால் மறுபடியும் பாதிக்கப்படும் தானே சார்?
நிச்சயமாக பாதிக்கப்படும். ஏன்னா இப்போ இந்த வாரத்தில் வந்ததில் பெஸ்ட்டான படம்னா அஞ்சாமை.
ம்.
அது வந்து பரவலாக மக்கள்கிட்ட போய் சேர வேண்டிய ஒரு படம்.
கண்டிப்பாக சார்.
பட் அந்த படத்தினுடைய கருத்து மக்களுக்கு பிடிச்சிருக்கா, ஏன்னா கருத்து சொல்கிற படத்துக்கே வரமாட்டேங்கிறாங்க அப்படிம்பாங்க.
ஆமாம், கருத்தூசின்றாங்க.
ஆனாலும் மக்கள் எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம்.
ம்.
இப்போ அதுக்கெல்லாம் எவ்வளோ தியேட்டர் கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் விசாரிச்சா தெரியும், ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்கும்.
இப்படி ஒரு சூழ்நிலை இங்கே நிலவுது. இன்னொன்று, வாரத்துக்கு வந்து ஒரு 5-6 படங்கள் வருது. ஏதோ ஒரு தொகையை போட்டு தானே எடுக்கிறாங்க. சும்மா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் 3 கோடி கம்மி படமே பண்ண முடியாது.
கண்டிப்பா சார்.
ஓரளவுக்கு நியாயமான படத்தை நான் சொல்கிறேன்.
ம்.
ஒரேடியாக ரேடியோ ட்ராமா மாதிரி எடுக்கிறது வேறு, அந்த கேட்டகரி ஒன்று இருக்குது, நம்ம அந்த பக்கம் போக வேண்டாம். ஓரளவுக்கு ஒரு நியாயமான படம்னா ஒரு 3 கோடிக்கு கம்மி படம் பண்ண முடியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த மாதிரி படம் எடுத்தவர்கள்லாம் தேட்டர் கிடைக்காம உட்காந்துருக்காங்க, எப்படா நமக்கு தேட்டர் கிடைக்கும்ட்டு.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த மாதிரி படங்களாக வரிசையாக இறக்குனாங்கன்னா அவங்க நிலைமை என்ன ஆகும்? இன்னொன்று வந்து விஜய் படங்கள் ஒரே நேரத்தில் அவர் நடித்த படம் 4 படம் ஒரே நேரத்தில் வருதுன்னா ரசிகர்களுக்கே ஒரு பெரிய குழப்பமாயிடும். எந்த படத்தை போய் முதல்ல பார்க்குறதுன்னு ஒன்று. இன்னொன்று, அவருக்குன்னு ஒரு இமேஜ் இன்றைக்கி இருக்குது. 4 படத்தையும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் பண்ணி 4மே வந்து ஒரு ஷோவோட போயிடுச்சுன்னு வச்சுக்கிங்க.
<laughs>
இல்லை அவர் பெரிய அரசியல் கட்சி நாளைய முதல்வர்ன்றாங்க, படத்தை போட்டு மறுநாள் தூக்கிட்டாங்கம்பாங்க. ஸோ இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அவங்களுக்குள்ளே பேசி வச்சுக்கிட்டு நிச்சயமாக இனிமேல் விஜய் நடிக்க போகிறதில்ல.
ம். ஆமாம் சார்.
ஒரு 2 வருஷத்துக்காவது அவர் அதில் உறுதியாக இருப்பார், 2026 வரைக்கும் ஆகுது. அதுக்கப்புறம் ரிசல்ட்டை பொறுத்து அவருடைய எண்ணங்கள் மாறலாம், மாறாமல் போகலாம். ஆனால் இந்த 2 வருஷத்துக்கு விஜய் படம் வரப்போகிறது இல்லைல்ல.
ஆமாம் சார்.
அப்போ நீங்கள் விட்டு விட்டா இறக்குங்களேன், யார் வேணாங்கிற போட்டு இறக்கி இறக்கி சம்பாரிச்சிங்க.
கையில் கைவசம் ஒரு 55 படம் இருக்குது ரீ ரிலீஸுக்கு.
ஆமாம். இன்னொன்று, இப்போ விஜய் வந்து யாரெல்லாம் நம்ம பிறந்த நாளுக்கு படத்தை ரிலீஸ் பண்ணாங்கன்னு கணக்கு எடுக்க போகிறாரு, இல்லை ஃபோன் பண்ணி வாழ்த்த போகிறாரு, ரெண்டுமே கிடையாது.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. ம்.
எதுக்காக இந்த நேரத்தில் அதை செய்யணுங்கிறது தான்.
ஏன்னா நமக்கே தெரியும், இப்போ மற்ற ஆக்டர்கள்லாம் ஒரு படத்தோட டீசர் சொல்ல போனால் இப்போ சூர்யாவோட 44ஓட ஃபர்ஸ்ட் லுக் டீசர் வந்தது, அதை நிறைய பேர் Twitter இல் விஷ் பண்ணி போட்டாங்க. அதை தாண்டி நிறைய படங்கள் ஆவேசம், மஞ்சுமல் பாய்ஸ்லாம் tamil cinema வில் இருக்க எவ்வளோ பேர் விஷ் பண்ணி போட்டாங்க சார். இப்போ அஞ்சாமை மாதிரியான ஒரு நல்ல கருத்துள்ள படம், அதுவும் இந்த டைமில் நீட் எக்ஸாம் வர்றப்ப கண்டிப்பாக பேசிஸில் அது விதார்த் வந்து எப்பயுமே ஒரு கண்டென்ட் படம் நடிப்பாருன்றப்போ அதை பாராட்டி நம்ம ஆக்டர்ஸ் யாராவது ஒருத்தவங்க ஒரு ட்வீட் போட்டோ கண்டிப்பாக பாருங்க, இல்லைனா இதில் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னாலும் இது மாதிரியான படங்கள் வாழ செய்யும் இல்லை சார்?
உள்ளபடியேங்க, இப்போ அனிதா வந்து இறந்தப்போ விஜய் நள்ளிரவில் இறங்கி அவர் தன்னந்தனியாக போய் பார்த்துட்டு வந்தார்.
ம். ஆமாம்.
அது ஒரு பெரிய கட்ஸு, அது ஒரு பெரிய மனசு.
ம்.
அதை இன்றளவும் நம்ம வந்து தலைவணங்கி ஏற்றுக்கணும். ஏன்னா அவ்வளோ பெரிய நடிகர், சாதாரணமாக ஒருத்தர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக அல்லது ஒரு மன்றத்தை சேர்ந்தவராக ஒரு பைக்கில் உட்காந்துட்டு போய் இறங்குறாருன்னா ஒன்றும் இல்லை, ஒரு 100 பேர் பார்த்துட்டாங்கன்னா என்ன ஆகும்? கை கால்லாம் தனித்தனியாக பிச்சு எடுத்துடுவாங்க, எனக்கு கொஞ்சம் கொடுங்க வீட்டில் வச்சுக்கிறேன், பதப்படுத்தி வச்சுக்கிறேன்ட்டு போயிடுவாங்க.
ஆமாம்.
ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒருத்தர் போகிறாரு, பார்க்குறாரு, அந்த துக்கத்தை பகிர்ந்துக்கிறாருன்னா இன்னைக்கு அப்படி ஒரு படம் வந்திருக்கு, இன்னொரு அணிதான் இங்கே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே ஒரு படத்தை எடுத்திருக்காங்க.
ம்.
அப்போ விஜய் தான் முதல்ல ஒரு ட்வீட் போடணும், அஞ்சாமைன்னு ஒரு படம் வந்திருக்கு, பல பேர் சொல்கிறாங்க அப்படின்னு அவர் போட்டாருன்னா மறுநாள் காலையில் எவ்வளோ பேர் இந்த தேட்டரில் போய் நிற்கிறாங்கன்னு பாருங்களேன்.
கண்டிப்பாக சார்.
அந்த கடமை அவருக்கு இருக்குது.
ம்.
அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வெற்றிமாறன் மாதிரி, பாரஞ்சித் மாதிரி இன்னும் பல பேர் யாரெல்லாம் சமூகத்திற்காக குரல் கொடுக்குறாங்களோ, நிஜமான அக்கறையோடு குரல் கொடுக்குறாங்களோ, எல்லாருமே இந்த படத்தை தன் படமாக நினச்சி வரணும்.
ம்.
பட்டு ஒரு ஒரு நல்ல கருத்தை நீங்கள் வந்து கேள்வியாக கேட்டீங்க. இதன் மூலம் நான் எல்லாருக்குமே என்ன சொல்கிறேன்னா, தயவு செய்து குறைந்தபட்சம் எங்கள் எக்ஸ் தளத்திலேயாவது இந்த படத்தை போய் பாருங்கன்னு ஒரு பதிவை போடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஏன்னா சார் இப்போ கூழாங்கல் படம் வந்தது, அது இத்தனை அவார்டு வின் பண்ணுச்சுன்னு சொல்லி அதை ஒரு பக்கம் வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யாத்திசை, இந்த படங்கள் சித்தா, இந்த படங்களெல்லாம் வந்து தியேட்டர்களில் வந்து பெருசாக ப்ரொமோட் பண்ணலனாலும் ஆஃப்டர் the release மக்கள்கிட்ட வந்து இவங்கெல்லாம் எடுத்து சொன்னாங்க. Twitter இல் வந்து ஷேர் பண்ணி இந்த படம் எனக்கு பிடிச்சது, இதில் வந்து ஒரு நல்ல கருத்து இருக்குது அப்படிலாம் சொன்னாங்க. இப்போ அஞ்சாமை மாதிரியான ஒரு படங்கள் கொடுக்கும்போது குறிப்பாக விஜய் கொடுக்கல அப்படின்னாலுமே அவர்கள் ரசிகர்கள் சார்பாகவோ இல்லைன்னா அவரோட கட்சியில் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் சார்பாகவோ ஒரு விஷயங்கள் கொடுக்கும்போது ஆல்ரெடி நீங்கள் சொன்ன மாதிரி அனிதா வீட்டுக்கு போயிருக்காரு, ஒரு பொலிட்டிக்ஸில் ஒரு பவராக ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ்லாம் நிறைய இருந்திருக்கும்ல சார் அதில்.
நிச்சயமாக இருக்குது. இப்போ இந்த படம் வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு ரீதியில் மனதளவில் ஒரு ஒரு நம்ம இதை செஞ்சிட்டோமேங்கிற ஒரு திருப்தி இருக்கும்.
ம். ஆமாம்.
எல்லாத்தையும் தாண்டி இப்படி ஒரு விஷயத்தை அவர் முன்னெடுத்ததுக்காக ஒரு கூட்டம் அவருக்கு நாளைக்கு ஓட்டு போடுறதுக்கு கூட தயாராக இருக்கும். அன்றைக்கி அப்படி ஒரு வேலையை பார்த்துட்டாருப்பா அவர் அப்படின்னு கூட வருவாங்கல்ல.
ம்.
ஸோ அதை வந்து ஒரு பயனுள்ள, நான் தன்னுடைய தன்னலம் கருதியாக இந்த வேலையை அவர் செஞ்சுட்டா நல்லாயிருக்கும்.
ஆமாம் சார். இப்போது ரீசெண்டாக சார் நான் வந்து எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு விஷயம் பார்த்தேன். மற்ற இண்டஸ்ட்ரியிலலாம் எல்லாருமே நடிக்கிறோம், ஒரு பக்கம் பொலிட்டிக்ஸ் வந்து பார்க்குறோம், ஓட்டு போடுறவங்களோட நிப்பாட்டிடுறாங்க. நம்ம tamil cinema எடுத்துக்கிட்டால் ரஜினி ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா போய் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுக்கு ஆதரவாக ஒரு பக்கம் பேசுகிறாரு, மோடி பதவியாக இருக்கிற போறேன்ட்டு தலைவன் ஒரு பக்கம் டெல்லி பயணம் போயிட்டார். கமல் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் ஆல்ரெடி பார்ட் டைம் பொலிட்டிஷியன் தான் சொல்லிட்டு இருக்காங்க, அதனால டிஎம்கே சப்போர்ட்டாக அவர் போயிட்டாரு. ஒரு பக்கம் விஜய் நான் வந்து அடுத்த படத்தோட வந்து கட்சி வேலையை பார்க்க போறேன்னு சொல்லிட்டாரு. இப்போ அஜித் அவர்களுக்கு ஏடிஎம்கேலேருந்து அழைப்பு விடுக்கிறதாகவும் சோசியல் மீடியாஸில் அதிகமாக பேசிட்டு இருக்காங்க. நடிப்பு அப்படிங்கிறத தாண்டி எல்லாருமே சொல்லுவாங்க சார், tamil cinema வில் மட்டும் தான் நடிக்கிறவங்களும் உடனே அரசியலுக்கு வந்துடுறாங்க அப்படின்னு, அதை இவங்களுமே அடுத்தடுத்து பின்பற்றாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
அதுதாங்க, அது வந்து mgr ஆரம்பித்து வச்ச ஃபார்முலா.
ம்.
எல்லாருக்குமே நாம தான் mgr உங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது.
ம்.
ஒரு ஒரு 1000 பேர் ஒரு நேரத்தில் கூடி தலைவான்னு கத்துனா நாம தான் mgr னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அரசியலுங்கிறது இங்கே ரொம்ப ரொம்ப கஷ்டங்கிறத ஒரு ஒரு தேர்தல்லையும் ஒவ்வொரு கட்சியும் உப்பு தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ எடப்பாடி பாருங்க, ஒரு முதலமைச்சராக இருந்தவர், 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் பன்னீர்செல்வம், 3 முறை 5 முறைன்னு தெரியல.
ஆமாம்.
அவர் பாருங்க ஒரு பலாப்பழத்தை தூக்கிட்டு போய் கடைசியில் டெபாசிட் வாங்கினா போதுங்கிற நிலைமைக்கு ஆகிட்டார்.
ஆமாம்.
ஸோ அப்படி இருக்காங்க. அரசியல் வந்து இங்கே அப்படி இருக்குது. ஒரு செகண்டில் தூக்கி குப்பை மாதிரி போட்டு போயிடுறாங்க மக்கள். நீங்கள் என்ன தான் பண்ணுங்க, எவ்வளோ செல்வாக்காருங்க, ஏதோ ஒரு காரணத்தினால உங்களை பிடிக்கலன்னா டக்குன்னு தூக்கி டஸ்ட்பினில் எரிஞ்சிட்டு போயிட்டே இருக்காங்க.
ம்.
ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய வருமானம் வருகிற ஒரு துறையை விட்டுட்டு நான் மக்களுக்காக செய்கிறேன்னு இறங்கி போகிறது நிச்சயமாக மக்களுக்காக செய்வதற்கு இல்லை, தன் மக்களுக்காக செஞ்சுக்கிறதுக்கு தான்.
ம்.
mgr படத்தில் பாட்டு வரும்ல, மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தம் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்வார்னு.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி வந்து தன் மக்கள் நலம் தான் இங்கே பெருசாக இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் சினிமா-வுக்கே எதுவும் பண்ணல.
இந்த சினிமாவில் நீங்கள் ராஜாவாக இருங்க, இங்கே சிஎம்மாக இருங்க. இந்த சினிமாவில் சீர்திருத்த வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. திரையரங்க உரிமையாளர்கள் வாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்க, தயாரிப்பாளர்கள் வாங்க, உட்காருங்க. சினிமாவை முதல்ல ஆரோக்கியப்படுத்துவோம். இங்கே என்னெல்லாம் இப்போ பேசுனீங்கல்ல, ரீரிலீஸ் கலாச்சாரம் வந்துருச்சு, பல சின்ன படங்கள் கிடக்குன்னு, இது மாதிரி 1000 பிரச்சனைகள் இருக்குது.
ஆமாம் சார்.
எல்லாத்தையும் பேசுங்க. மானியம், சிறு படங்களுக்கு மானியம் கொடுத்து பல வருஷம் ஆச்சுங்க.
ம்.
எல்லாருமே அந்த 8 லட்ச ரூபா வந்துருந்தா அதை நம்பி பல பேர் உட்காந்துருக்காங்க. அதை ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை வைங்க. விஜய் கேட்டாருன்னா முதலமைச்சர் செய்ய மாட்டாரா என்ன?
கண்டிப்பாக சார்.
கேட்குறவங்க யாருங்கிறத பொறுத்து தான் பதில் சரியாக வருமாங்கிறது இருக்குது இங்கே.
ம் ம் ம்.
ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த திரைத்துறைக்காக முதல்ல நீங்கள் செஞ்சுட்டு, இங்கே நான் வந்து ஒரு பெரிய பேர் எடுத்தேன். இப்போ விஜயகாந்த் வந்து சினிமாவுக்கு செய்யாததே கிடையாது.
கண்டிப்பாக சார்.
அவ்வளோ வேலைகளை செஞ்சார். வேட்டியை மடித்து கட்டிட்டு இறங்கிடுவார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஈகோவே பார்க்க மாட்டாருங்க அவர். டக்குன்னு வேட்டியை மடிச்சு கட்டு களத்தில் இறங்கிடுவார். அப்படி ஒருத்தராக இருந்ததுனால தான் அரசியலுக்கு தகுதியோடு வந்து நிற்க முடிஞ்சது. அந்த தகுதியை நீங்கள் இங்கே வளர்த்துக்காம நான் நேரடியாக சிஎம்னு வர்றது எந்த விதத்தில் சரின்னு தெரில. இப்போ நீங்கள் அஜித்து வராருன்னு சொன்னீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
ம் ம்.
அவர் மனதில் அந்த எண்ணம் எப்போவுமே இருந்தது கிடையாது. அந்த வாய்ப்புகள் அவர் தேடி வரும்போது கூட அவர் வேணான்னு மறுத்தவர் தான்.
ஏன்னா சார் இந்த கேள்வி கேட்கறதுக்கே காரணமாக இருந்தது என்ன அப்படின்னா, அந்த தயாரிப்பாளர்கள் எப்போ மனசுலையுமே ஒரு பக்கு பக்குன்னு ஒரு பக்கு வச்சிருப்பாங்களா சார். காரணம் என்னன்னா, இவங்க பாட்டுக்கு திடீர்னு பொலிட்டிக்கல் ரிலேட்டடாக ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்ம இவங்களை நம்பி இவ்வளோ பணம் போட்டு ஒரு படம் எடுத்துட்டோம், அது வந்து அரசியல் ரீதியாகவும் நம்ம இனிமேல் கையாளணும் அப்படிங்கிற ஒரு பயம் அவங்க கிட்ட எப்போதுமே இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ ரஜினி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆந்திராவுக்கு போயிருக்காங்க. ஆல்ரெடி ரஜினிக்கே தமிழ் சினிமாவில் என்னென்ன பேர் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஒரு பக்கம் கட்சி சார்ந்த சங்கின்னு ஒரு பேர் இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் தமிழ் மக்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டாருன்னு ஒரு பேர் இருக்குது, கமலஹாசனுக்கு ஒரு பேர் இருக்குன்றலாம் இருக்கப்போ இவங்க அதை வந்து நிரூபணம் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணும்போது அவங்கள நம்பி கோடான கோடி போட்டு படம் எடுத்து வச்சிருக்கவங்களுக்கு இது எங்கேயாவது ஒரு பக்கத்தில் அஃபெக்ட் ஆகும் தானே சார்?
இல்லை, இது அப்படி எடுத்துக்க முடியாது. இப்போ ரஜினியெல்லாம் வந்து ஒரு சார்பு நிலை எடுத்தாருன்னா நீங்கள் அந்த முடிவுக்கு வரலாம்.
ம்.
அவர் ஒரு பக்கம் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கும் வாழ்த்துக்களை சொல்கிறாரு, இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடுக்கும் வாழ்த்துக்களை சொல்கிறாரு.
ஆமாம்.
ஏன்னா தனிப்பட்ட முறையில் இவங்கெல்லாம் நண்பர்கள், அதனால் வந்து அந்த வாழ்த்துக்களை சொல்கிறார். எல்லாத்தையும் தாண்டி மோடி பதவியேற்பு விழாவுக்கு அவர் ஏன் போகிறாருன்னா அவருடைய சொத்துக்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கு இருக்குது. ஏன்னா அவர் வந்து யாரையெல்லாம் நோக்கி இடி அனுப்புகிறாரு, இன்கம் டேக்ஸ் அனுப்புகிறாருங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவர் வந்து நடுவில் பிஜேபிக்கு ஒரு ஃபால்ஸ் ஹோப் கொடுத்துட்டு கடைசி நேரத்தில் எஸ்கேப் ஆனதுலேருந்து தலைமை வந்து இவர் மேலே ஒரு எரிச்சலில் இருக்குது. இப்போ மீண்டும் அவர் பிஎம்மாக மாறுறாரு.
ஆமாம் சார்.
அப்போ வந்து நீங்கள் இதெல்லாம் போனால் சரியாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ராமர் கோயில் திறக்கப்படும் போதே இவர் அவமானப்படுத்திவிட்டாங்க.
ஆமாம்.
நியாயமாக மனசில் வந்து நாம் நம்முடைய புகழுக்கு இது இழுக்காக இருக்குது, இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம போகவே கூடாதுன்னு அவர் நினச்சிருந்தாருன்னா இதுக்கு போயிருக்க மாட்டார்.
ம்.
ஆனால் போகிறாருன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அச்சம், வேறு ஒன்றுமே கிடையாது.
இது மாதிரியான விஷயங்கள் தான் வந்து ரஜினியை கொஞ்சம் முன் தள்ளுதுன்னு சொல்றீங்களா சார்?
இல்லை, அது வந்து மக்கள் மத்தியில் அது ஒரு நமக்கு சங்கடமாக தான் இருக்குது. இப்போ நாளைக்கு பதவியேற்பு விழாவில் அவர் இருக்காருன்னு வைங்களேன், வீடியோவில் காமிக்கிறாங்க.
ம்.
அப்போ பார்க்குறவங்களுக்கு அவர் மீது ஒரு சின்ன வருத்தம் வரும்.
ம்.
பிரதமர் அவர் எல்லாரும் நமக்கும் பிரதமர் தான்.
ஆமாம்.
ஆனால் போன முறை அவர் ஆட்சி செய்யும்போது எடுத்த சில முடிவுகளால் அவர் மீது நமக்கு ஒரு வெறுப்பு வருது. அது ஒரு நியூட்ரலான ஆட்சியாக இருந்ததுன்னு வைங்களேன், நமக்கு எந்த வெறுப்புமே வராது. அவர் ஒரு சார்பு நிலை எடுத்து ஒரு மத சார்பாக போகும்பொழுது மற்ற மதத்தினர் வருத்தப்படுறாங்க, நியூட்ரலாக இருக்கிறவங்க என்னடா அப்படி பண்ணுறாருங்கிறாங்க. அதுதான் இங்கே தமிழ்நாட்டில் வந்து சங்கி சங்கின்னு எல்லாரையும் பேச வச்சிருச்சு. இந்த நேரத்தில் அவர் போய் அங்கே உட்காரும் பொழுது நிச்சயமாக ஒரு வருத்தம் வரும். ஏன் அவர் போகிறாரு, ஏற்கனவே அயோத்தியில் போய் ஒரு சீட்டு பக்கத்தில் ஒரு ஒய்ஃபுக்கு கொடுக்காம அசிங்கப்படுத்தி விட்டாங்க, இப்போ எதுக்கு போகிறாருங்கிற கேள்வி ரஜினி ரசிகனே எழுப்புவான்.
ம்.
ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஒரு வாழ்த்து தெரிவிச்சுட்டு வீட்லேயே இருந்துட்டாருன்னா அவருடைய மரியாதையும் காப்பாற்றப்பட்டிருக்கும்.
நீங்கள் கருப்பு சட்டை போட்டிருக்கும் போது அந்த கேள்வியை கேட்கணுமான்னு எனக்கு இப்போதான் சார் தோணுது.
இல்லை இல்லை
ஒரு பக்கம் நம்ம இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது சார், விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்ததை நம்ம ஒரு பக்கம் பேசணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பவன் கல்யாணுக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுக்கெல்லாம் வந்து தெரிவிச்சிட்டாரு. தமிழக முதல்வர் தெரிவித்தாரு அப்படிங்கிறது அவரோட பர்சனலாக கூட இருக்கலாம். பட் அதெல்லாம் தாண்டி நாம் தமிழருக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் அவர் வந்து வாழ்த்து தெரிவித்தது மூலமாக திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவங்களோட கூட்டணிகள்லாம் வரும். கிட்டத்தட்ட நாம் தமிழர் ஓட்டு வாங்கினதுக்கு கோட்பட பாட்டெல்லாம் ஒரு காரணம் சொல்லிருக்காங்க சார்.
இது வந்து thirumaavalavan உக்கும் seeman உக்கும் அவர் வாழ்த்து தெரிவித்தது நிச்சயமாக எதிர்கால கூட்டணி கணக்கு தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
ஏன்னா இப்போ பவன் கல்யாண் வந்து ஆந்திராவில் தேர்தல் நின்னார், ஏற்கனவே மண்ணை கவிட்டார்.
ம்.
ஆனால் இந்த முறை சரியான ஸ்ட்ராட்டஜி, ஒரு பக்கம் வந்து சந்திரபாபு நாயுடோட கூட்டணி, இன்னொரு பக்கம் பிஜேபியோட கூட்டணி, அதுக்கு இந்த கூட்டணியோடு சேர்ந்து இன்றைக்கி அத்தனை சீட்டு வந்து உட்காந்துட்டார், எங்கேயுமே தோல்வி இல்லை வந்து உட்காந்துட்டார்.
ம்.
அப்போது கூட்டணிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்கிற இடத்துக்கு விஜய் வந்திருப்பார். ஸோ அதனால தான் ரொம்ப காலமாகவே ஒரு தொல் thirumaavalavan உடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதும், அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுவதும், அவர் வந்து அவங்களெல்லாம் அரவணைச்சு போகணுங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டார். seeman வந்து ஒரு நீண்ட காலமாக அவருடைய ஒரு அண்ணன் தம்பி உறவு ரெண்டு பேருக்குள்ளே இருக்குது. ஸோ அதனால் அது வந்து இந்த பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை எடுத்து இந்த பாக்கெட்டில் வைக்கிற மாதிரி தான் கிட்டத்தட்ட அவர் வாழ்த்து சொல்கிறது.
இந்த மாதிரி.
ஸோ அதனால் வந்து ஒரு அரசியல் பண்பு இருக்குது. வெற்றி பெற்றவர்கள் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லணுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
இப்போ எப்படி ரஜினி எல்லாருக்கும் சொன்ன மாதிரியா அது மாதிரி சொல்லிடுறது நியூட்ரலாக போயிடும்.
ஆமாம் சார். ம்.
பட் இவர் என்னுடைய எதிர்கால அரசியல் இப்படி தாங்கிறத மக்களுக்கு சொல்கிறார். நான் வந்து திமுகவுக்கு எதிராக தான் அரசியல் பண்ண போகிறேன், நான் வந்து மோடிக்கு எதிராக தான், பிஜேபிக்கு எதிராக தான் அரசியல் பண்ண போகிறேங்கிறத இப்போ சொல்லிட்டார். ஏன்னா இவர் மோடிக்கு வாழ்த்து சொல்லலை, மோடி பிரதமரானதுக்கு இவர் வாழ்த்து சொல்லலை, சந்திரபாபு நாயுடுக்கு தான் வாழ்த்து சொல்கிறாரு. புரியுதா உங்களுக்கு?
புரியுது சார்.
இங்கே வந்து ஸ்டாலினுக்கு வாழ்த்து சொல்லலை, thirumaavalavan உக்கு seeman உக்கு தான் சொல்கிறார்.
ம்.
அப்போ என்னுடைய அரசியல் பார்வை இதுதாங்கிறத மக்கள் மத்தியில் சூசகமாக அவர் சொல்லிட்டார்.
அந்த பாடல் மூலமாக வந்து seeman உக்கு வாங்கின ஓட்டுகளுக்கும் அதுக்கும் நிறையா சம்பந்தம் இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க சார். அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களே?
இல்லை, நான் வந்து அதை நம்புகிறேன். ஏன்னா அந்த அரசியல் சதவீத கணக்கு இன்றைக்கி நாம் தமிழருக்கு அதிகரிச்சதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
ம்.
ஏன்னா விஜய் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்கிறத சீமானே சொன்னார்.
புரியுதா உங்களுக்கு? பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னால் seeman கட்சியை சேர்ந்த பல பிரமுகர்கள் விஜய் வந்து எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு, விஜய் ரசிகர்கள் எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னா பேசினாங்க.
ம்.
இந்த பாடலே எங்களுக்காக தான் அவர் ரிலீஸ் பண்ணார். மைக்கு சின்னம் வந்து நாங்கள் எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு தவிக்கும் பொழுது இவராக ஒரு பாடலை கொண்டு வந்து இறக்குனதுக்கு காரணமே இதுதான் அப்படின்லாம் அவங்க சொன்னாங்க.
ம்.
அதை சீமானும் ஆமோதிச்சார். அப்போ இந்த வாக்குகள் இருக்குல்ல, சில பேர் வந்து காக்கா உட்காராது பணம் பழம் விழுந்த கதை. ஏன்னா இந்த பாடலை எடுத்து 2 மாதம் ஆச்சு, இவருக்கு சின்னம் கிடைச்சது முந்தா நாள் தான்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எப்படி வந்து இப்போ சின்னத்துக்காக அந்த பாட்டு எழுதிருக்க முடியும்? அப்படி கிடையாது. ஆனால் அந்த பாட்டு குறித்து இப்படி ஒரு கருத்து வரும்பொழுது விஜய் வந்து மறுக்கலை, மௌனமாக இருந்துட்டார்.
ம். மௌனம் காத்தாரு.
இந்த பாட்டுக்கும் seeman நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இது தன்னிச்சையாக நிகழ்ந்ததுன்னு ஒரு ட்வீட் போட்டிருந்தாருன்னு வைங்க, எல்லாமே காலி.
ம்.
ஆனால் அவர் செய்யலைல்ல.
ஆமாம். ம்.
அப்போ ஏதோ ஒரு வகையில் நம்ம சீமானுக்கு உதவியாக இருக்கணும்னு அவர் நினச்சிட்டார். ஸோ அதுதான் காரணம். எல்லாமா சேர்ந்து இந்த வாக்கு சதவீதத்தை அதுவும் சேர்த்து தான் அதிகரிச்சது.
ஏன்னா சார், இந்த விஜய்ஸ் அட்டென்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அவரை பற்றி பேசப்படக்கூடிய எல்லா கருத்துக்களையுமே ஒன்று அவர் பார்க்குறாரு, இல்லைன்னா அட்மின் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு, பிஆர்ஓ மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கிறாருங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும் சினிமாக்குள்ளே இருக்கிறதுனால. கண்டிப்பாக அந்த கேம்பைன் சாங், அந்த சாங் இப்போ விசில் சாங் வரும்போதுமே அது ரிலேட்டடாக நாம் தமிழரில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போதும் கண்டிப்பாக அது விஜய் அவர்களோட காதுக்கு போயிருக்கும். ஆனால் அப்போ கூட அவர் எதுக்குமே ஒரு அப்ஜெக்ஷன் சொல்லலை.
இல்லை அதுதாங்க, அவர் காதுக்கு இவங்க அனுப்புவானா, அவரே உட்காந்து பார்க்குறாரு.
ம்.
அவர் வந்து ஒவ்வொரு நாளும் வீட்டில் வந்து பெரிய திரையில் யாரெல்லாம் இங்கே வலைதளத்தில் முக்கியமாக பேசுகிறவங்க, யூடியூபர்ஸ் யாரெல்லாம், அவர் ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கிறார்.
ம்.
இவங்க பேசுகிறதெல்லாம் நம்ம இன்றைக்கி பார்த்துடணும்னு அதுமாரி ஒரு 10 பேர் லிஸ்ட்டு அவர் வச்சுருக்கிறார். இந்த 10ஐயும் தினந்தோறும் அவர் பார்க்குறாரு. அப்போது சாட்டை துரைமுருகன் பேசுகிறத ஒரு பக்கம் கேட்பார், சீமானுடைய அந்த பிரச்சார ஊர்தி போகிற இடம் அவர் பேசுகிறது எல்லாத்தையுமே அவர் கேட்டிருப்பார், மற்றவர்கள் இது சம்மந்தமாக சொன்ன கருத்தையும் அவர் கேட்டிருப்பார்.
ம்.
இவ்வளவையும் கேட்டுட்டு அமைதியாக இருக்காருன்னா ஆமோதிக்கிறாருங்க. நான்
ஓகே சார், ஒரு இமேஜினேஷனாக ஒரு விஷயத்தை நம்ம நினச்சி பார்ப்போம். நம்ம சினிமாவில் இருக்கிறதுனால ஒரு கதை எழுதும்போதோ கதை கேட்கும்போது இமேஜினேஷன் பயங்கரமாக பண்ணிப்போம். ஒரு இமேஜினேஷன் வச்சுப்போம். இன்கேஸ் சீமானும் விஜயும் கூட்டணி போட்டு 2026 டஃப் கொடுக்குறாங்க, ஆனால் ஜெயிச்சிட்டாங்கன்னா அப்போது அந்த பார்லிமெண்ட்டுங்கிறது எப்படி சார் இருக்கும்?
இல்லை, அது அந்த நேரத்தில் வந்து 2 பேரும் கூட்டணி போடுவாங்களாங்கிறது அந்த பதவி பிரச்சனை ஒன்று இருக்குது.
போடுவாங்களான்றது?
ஏன்னா விஜய் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தோடு வர்றது அவர் சிஎம் ஆகணுங்கிறதுக்கு தான்.
ஆமாம்.
seeman வந்து இவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு பிறகு இவ்வளோ கஷ்டங்களை தாங்கிட்டு வெயில் மழைன்னு பார்க்காம போகிறது அவர் சிஎம் ஆகணுங்கிறது தான்.
ம்.
இப்போ 2 பேரும் ஒரு புள்ளியில் இணையும் போது யார் சிஎம்ங்கிற கேள்வி வந்துடும். இப்போ அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு சுமூகமான முடிவு எடுத்தாங்கன்னா இப்போ நீங்கள் சொல்கிறது நடக்கும்.
ம்.
அதற்கப்புறம் சட்டமன்றத்துக்கு அவங்க போகிறாங்க அப்படின்னா வழக்கம் போல் seeman முழங்குவார், அதை பல பேர் கேட்டு இன்பமாக கைத்தட்ட போகிறாங்க, அவ்வளோதான்.
ஏன்னா சார், பவர் கல்யாணோட ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். என்ன ஒரு மனுஷன் எவ்வளோ ஸ்பார்க்காக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை பார்த்தா சார் இந்த ஒரு இமேஜினேஷன் கேட்டுச்சு.
இல்லைங்க, அந்த வகையில் விஜயை நம்ம ரொம்ப பாராட்டலாம்.
ம்.
ஏன்னா பாலகிருஷ்ணன் ஜெயிச்சு ஆந்திரா சட்டசபைக்கு போயிருக்கிறார்.
ம்.
மொத்த சட்டசபையுமே காலி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அப்படியே ஸ்தம்பிச்சு போய் உட்காந்துட்டாங்களா. ஏன்னா சினிமாவில் எப்படி டைலாக் பேசுவார், இந்த ஏற்கலப்பையை தூக்கி வச்சுக்கிட்டு மவுண்ட் ரோட்டில் நடந்து போயிட்டு இருப்பார்ல.
ஆமாம். ம்.
ஸோ அந்த மாதிரி சட்டசபையில் வந்து நின்றுக்கிட்டு பயங்கரமாக அந்த சினிமா டைலாக்குகள்லாம் பேசி கிட்டத்தட்ட ஒரு பெரிய பேய் மழை பொழிஞ்சிருக்கிறார் பாலகிருஷ்ணன்.
ம். அப்போ
அப்போ எல்லாருமே வாயடிச்சு போய் உட்காண்டாங்களே, சினிமா பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட பவன் கல்யாண் போகும்பொழுது அதுதான் நடக்க போகுது.
ம்.
ஏன்னா அந்த சினிமா ஹீரோக்கள் வந்து இப்போ அவருடைய கம்பெனி நீங்கள் பார்த்தீங்க, இப்போ காரு டாப்பில் உட்காந்துக்கிட்டு படத்தில் ஒரு ஃபைட் சீன் மாதிரியே வந்துட்டு இருந்தார்.
ஆமாம்.
இப்போ இவங்க எல்லாத்தையுமே சினிமாவை பார்த்து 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 பழகி அரசியலையும் சினிமா மாதிரியே செய்வாங்க.
ம்.
அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான்.
இப்போ இவ்வளோ விஷயங்கள் பேசுகிற நம்மளே பாருங்கள் சார், நடிகர் விஜய் அப்படிங்கிறத தாண்டி ஒரு அரசியல் கட்சி தலைவர் விஜயா பேச ஆரம்பிச்சிட்டோம். So back to the actor Vijay வரணும்னு நினைக்கிறேன். கோட் படத்தில் அவருக்கான எல்லா போர்ஷன்ஸுமே முடிஞ்சுச்சு. அவர் அடுத்த படத்துக்கான அப்டேட் என்ன வெளியிடாமல் இருக்காரு சார், காரணம் என்னவா சார் இருக்கும்?
இல்லை, இந்த படத்தினுடைய இதை வந்து இந்த பரபரப்பை அது குறைச்சிடும்.
ம்.
ஏற்கனவே வாரிசு படம் அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்கும்போது தான் லியோவை அவங்க ரிலீஸ் பண்ணாங்க, இந்த டைட்டிலை ரிலீஸ் பண்ணாங்க.
ஓகே சார்.
அந்த இந்த இந்த யார் டைரக்டர் யார் யார் நடிக்கிறாங்கங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. டக்குன்னு அந்த படத்தை விட்டு எல்லாருமே இந்த படத்துக்கு வந்துட்டாங்க.
ம்.
அந்த ஆபத்து வந்து இந்த படத்துக்கு வந்துடக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறார். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு அதை பற்றிய முழுமையான தகவல்களை கொடுப்பாங்க.
ஏன்னா வெங்கட் பிரபு அவங்களோட டீம் காம்போ அப்படிங்கிறதே எப்போதுமே ஒரு இதை பேசப்படக்கூடிய ஒரு டீமாக தான் இருக்கும். பட் கொஞ்சம் நாட்களாகவே கொஞ்சம் வருஷங்களாகவே வெங்கட் பிரபு அப்படிங்கிற பெருசாக வைரலாகவோ பெரிய ட்ரெண்டாகவும் நம்ம கொண்டாடப்படலை. அதே நேரம் இந்த கோட் படம் மூலமாக வெங்கட் பிரபு வெளியில் தெரிவான்னு பார்த்தா கண்டிப்பாக படமும் ரொம்ப அளவு வெளியில் தெரியல. அதே நேரம் விஜய் அவர்களும் அரசியல் கட்சி அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த படம் வந்து கொஞ்சம் அமுகிடுச்சுங்கிறதா நிதர்சனமான உண்மையும். இந்த ஒரு கட்டத்தில் வெங்கட் பிரபு அந்த இன்விடேஷன்லேயே போட்டிருப்பாரு, பெட்வீன் அதாவது கோட்டோட அப்டேட் சீக்கிரம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி. ஸோ வெங்கட் பிரபுவோட ஸ்டைல் இந்த படங்கள் எந்த மாதிரி சார் இருக்கும் அப்படின்னு?
இல்லை, அவர் ஸ்டைலை அவர் மாற்றிக்க மாட்டாருங்க. இது வந்து ஒரு கலகலப்பான படமாக இருக்கும், கொஞ்சம் ஆக்ஷன் பேஸ்டாக இருக்கும்.
ம்.
அது என்னென்னா விஜய்னா நீங்கள் ஆக்ஷனை தான் எதிர்பார்ப்பீங்க.
ஆமாம்.
நீங்கள் அங்கே போயிட்டு ஆக்ஷனே இல்லாமல் ஒரு விஜயை காமிச்சிங்கன்னா வாரிசு கதி ஆயிரும். ஸோ அதனால் வந்து ஆக்ஷன் இருக்கும், ஆக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். அதில் வெங்கட் பிரபுனுடைய அந்த பல மசாலாக்கள் இருக்குல்ல, அதை அள்ளி போடுவார்.
மசாலாக்கள்.
நிஜமாக ஒரு சுவாரஸ்யமான படமாக இருக்கும்.
ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. பார்ப்போம் சார் அடுத்த வாரம்.
நன்றி, நன்றி.